விநாயகர் அகவல். சீதக் களபச் செந்தாமரை பூம் பாதச் சிலம்பு பல இசை பாடப் பொன்னரை ஞானமும் பூந்துயில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெறியப் வேழ வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழ முகமும் விளங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதங்கடந்த துரியமெஞ்ஞானம் அற்புதமீன்ற கற்பகக்களிரே முப்படன் ஒரு மூஜிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்குத்தான் எழுந்தருளி மாயப்பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்துந்தெளிவாய்ப் பொருந்தவே வந்தென் உளந்தனிற் பூந்து குருவடிவாய் குவலியம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதாம் மகிழ்ந்தெனக் கருளி கோடாயுவத்தால் கொடுவினை களைந்து உவட்டா உபதேசம் போற்றி என் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையுங்காட்டி ஐம்புலந்தன்னை அடைக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதெனக் கருளி கருவியல் ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவின தன்னை அரித்திரள் கணிந்து தலமொரு நான்குந் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்தோது மந்திரத்தால் ஐம்புலக்கதவை அடைப்பதுங்காட்டி ஆராதாரத் தங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தி இடைப்பிங்கலை அழுத்தறிவித்து கடையிச் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான் பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய அசைவை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடைச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக தூக்கமும் தென்முகமாக இனிதனக் கருளி புரியட்டாயம் புலப்பட எனக்குத் தெரியட்ட நிலையின் தரிசனப்படுத்தி கருத்து நிற்கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கும் மனமும் இல்லாம நோலியம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருளொளி இரண்டும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியின் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்து அருள் வழிகாட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பால் கணுமுற்று நின்ற கரும்புள்ளி காட்டி வேடம் நேரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சக் கருத்து நரும்பொருள் தன்னை நெஞ்சக் கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையென தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே. அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக் கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே. விநாயகர் அகவல் முற்றிற்று.